இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்களும் நீங்கள் பணி செய்து வேலை செய்து, ஆண்டவரே எங்கள் பணியை ஆசீர்வதியும், எங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற இந்த அனுபவத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிக்க, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் கடந்த தேர்விலே நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொண்டு ஒரு புதிய கல்வி ஆண்டுக்குள்ளே மகிழ்ச்சியோடு கூட பிரவேசிக்கின்ற காட்சியை கண்டு நாம் அதிகமாய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய நன்மைகள், கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், கர்த்தருடைய கிருபைகள் நமக்குள்ளும் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ளும் பலமாய் பெருகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்க பழகிக் கொள்வோம். கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது பயத்துடனும் நடுக்கத்துடனும் கர்த்தரிடத்திலே சேருவோம். மெய்யாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே நிறைவாய் இருக்கும். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பெரியவர்களாக்க போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக இந்த நாளிலும் அரசு தேர்வை எழுதி கொண்டிருக்கின்ற அல்லது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கென்று ஆயத்தப்பட்டு சென்றிருக்கின்ற நம்முடைய பிள்ளைகளை மிகவும் பெரியவனாக, மிகவும் பெரியவளாக மாற்ற பரிசுத்த ஆவியானவர் போதுமானவராக இருக்கிறார். யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்றால் அவனிடத்திலே காணப்பட்ட காரியங்கள் என்ன என்பதை குறித்து நாம் வேதாகமத்தின் அடிப்படையிலே தியானிக்க போகின்றோம். உலக பிரகாரமாய் நாம் பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமே என்றால் இந்த ஏழு படிகளை நீங்கள் தாண்ட வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கையிலே மனிதன் வெற்றியை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் அநேக விதமான புத்தகங்களை நீங்கள் படித்திருக்க கூடும்.
அல்லது பிசினஸ்ல ஆண்டவர் நம்மை நடத்தும்படியாய் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வெகு நேரம் காத்திருப்பதற்கு பதிலாக உலக பிரகாரமான காரியங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுகிற ஒரு நபராக கூட இருக்கக்கூடும். எப்படியாவது நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என்னுடைய தொழில் விருத்தி அடைய வேண்டும் என்பதிலே நாம் மிகுந்த கவனம் உடைய ஒரு நபராக காணப்படுகிறோம். ஒருவேளை பிசினஸ்ல அவ்விதமான அக்கறை தேவை என்பதை நாம் எல்லாரும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்றாலும் இந்த யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்ற வார்த்தையின்படி அவன் பெரியவனாவதற்கு எவ்விதமான காரியங்களை பின்பற்றி வந்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. நாம் இந்த ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனுடைய தேவனை தேடினான் என்று வேதம் சொல்லுகிறது. யோசபாத் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் தேவனை தேடினான். இன்றைக்கு நாம் அநேக ஐஸ்வர்யான்களை பார்க்கிறோம். அவர்கள் உலக பொருளுக்கும் இயேசுவுக்கும் இடையே நிற்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு விசை ஒரு குறிப்பிட்ட பட்டணத்திலே ஒரு ஒரு பிசினஸ் சென்டர்லே ஒரு அறையை பிரதிஷ்டை பண்ணும்படியாய் கடந்து சென்ற அந்த நாளிலே ஒருவேளை அவர்கள் ஒரு புறத்தில் இருந்த வாசலை இடித்து இன்னொரு புறத்திலே வைத்து அதை மீண்டும் பிரதிஷ்டை செய்கிறார்கள். அவருடைய நம்பிக்கை என்னவென்றால், ஒருவேளை வாஸ்து என்னும் அந்த நிகழ்வை நம்பி அவர்கள் ஒரே அறையிலே இரண்டு விதமான காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கூட வந்திருந்த சில ஒருவேளை கர்த்தரை ஆராதிக்கின்ற சில பாஸ்டர்மாரும் இருந்தார்கள். ஒருவேளை நான் அவர்களை பார்த்து கேட்ட பொழுது, ஏன் இப்படி நடக்கிறது, இந்த அறையிலே ஏற்கனவே ஒரு வாசல் இருந்திருக்கிறதே என்று சொன்ன மாத்திரத்திலே அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வாஸ்து என்று சொன்னார்கள். இன்றைக்கு அநேக ஐஸ்வர்யவான்களுக்கு இவ்விதமான ஒரு நம்பிக்கை இருப்பதை கண்டு நான் அந்த நாட்களிலே மிகவும் கலங்கி போனவனாக காணப்பட்டேன். ஒருவேளை உலகத்திற்கேற்ற காரியங்களை நடப்பிக்கிறார்கள், அதிலிருந்து ஏதாயிலும் ஆசீர்வாதம் வந்துவிடாதா என்று எண்ணுகிற நபர்களை நாம் பார்க்கிறோம். எல்லாரும் அல்ல, கர்த்தருக்கு பயந்து தொழில் செய்கின்ற அநேகரை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனாலும் நான் அறிந்த காரியத்திலே இவ்விதமாய் செயல்படுகிற நபர்களும் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் பாகாலை தேடாமல் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். அவன் பாகாலை தேடாமல் தேவனை தேடினான் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிகவும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து கர்த்தரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஜீவனுள்ள தேவனாகிய வரப்போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அவரை நீங்கள் முழு இருதயத்தோடு கூட தேடுகின்ற பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்திற்கு நீங்கள் முதலிடம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இந்த மூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், கர்த்தர் யோசபாத்தோடே இருந்தார் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவேதான் எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை பின்பற்றுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கிற்று. ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்த சம்பவங்களை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். எனவே இரண்டு எஜமான்களுக்கு உங்களால் ஊழியம் செய்ய கூடாது. எனவே நீங்கள் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக இந்த யோசபாத்தின் இடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் என்னவென்றால், கற்பனைகளின்படி நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் கற்பனை என் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் காணப்படுகிறோம். அநேக வருடங்களுக்கு முன்பதாக ஆராதனைகளிலே மாதத்தில் ஒரு நாளாவது பத்து கற்பனையை வாசிக்கின்ற ஆராதனை உண்டு. ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது பத்து கற்பனைகளையே மறந்து போன ஜனங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், யோசபாத் கற்பனைகளின்படி நடந்தான். கற்பனைகளின்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு தேவன் உனக்கு கொடுத்த கற்பனையின்படியாய் நட என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். கற்பனைகள் எல்லாவற்றையும் நான் கை கொள்ள வேண்டியது, அவைகள் பாரமானவைகள் அல்லவே என்று சொல்லி நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே இன்னும் தேடி வாசிக்க முடியும். கற்பனை என்ன சொல்லுகிறது என்றால், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ யாதொரு சொரூபத்தையும் உனக்கு உண்டாக்க வேண்டாம், விக்கிரகத்தையும் உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லி, ஒருவேளை நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம், என்னிடத்தில் அன்பு கூறு என்ற ஒரு கற்பனையை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, உன் தேவனாகிய கர்த்தருக்கென்று நீ ஆராதனை செய்யும்படியாய் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. இன்னும் கர்த்தர் கற்பனைகளை சொல்லுகின்ற பொழுது, இந்த ஓய்வு நாளிலே நீ யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் கற்பனைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக பரிசுத்த ஓய்வு நாளிலே நான் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்பனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்ற கற்பனையை நாம் அறிந்திருக்க முடியும். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே இந்த கற்பனைகளை நான் உறுதியாய் கை கொண்டு இவைகளின்படி நாம் நடக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை, மிகுந்த நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வேதத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய வழிகளிலே பலமாய் நிற்க வேண்டும் என்பதற்காக கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் கற்பனைகளின்படி நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வர வர மிகவும் பெரியவனாக மாற்ற போதுமானவராக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் இந்த பகுதியிலே பார்க்கின்ற பொழுது யோசபாத்துடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது என்று நாம் தேவ வசனத்தை வாசிக்க முடியும். யோசபாத் கர்த்தருடைய வழிகளிலே நிலைத்திருந்தான். யோசபாத் கர்த்தருடைய வழிகளிலே பலமாய் காணப்பட்டபடியினாலே அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தருடைய வழிகளிலே நடக்க வேண்டுமே என்றால், உங்கள் இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ள வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் விலக்க வேண்டியதை விலக்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டியதை நீக்க வேண்டும். உலகமும் வேண்டும் இயேசுவும் வேண்டும் என்று இராதபடிக்கு பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நீங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை அவன் செய்வான் என்று தாவீதை குறித்து சாட்சி கொடுத்தார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை யோசபாத்தினுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டது. அதே போல அவன் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான், கர்த்தரிடத்திலே விசாரித்தான், கர்த்தருக்கு சித்தமானவைகளை செய்தான் என்று வேதத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னபோது, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையிலே வாசிக்கின்ற பொழுது, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிப்பான் என்று சொன்னார். அப்போ நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ள வேண்டும். நான் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வழிகளிலே நாம் இன்னும் அதிகமாய் நடக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் நூற்று ஒன்று ரெண்டிலே, என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு கூட நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்களும் உங்கள் சந்ததிகளும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஒருவேளை வர வர மிகவும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வழிகளிலே நீங்கள் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளிலே உங்கள் இருதயம் உற்சாகம் கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நான்காவதாக இதே பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த யோசபாத் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒன்பதாம் வசனத்திலே, இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு, பரிசுத்த வார்த்தைக்கு இந்த யோசபாத் முதலிடம் கொடுத்து பட்டணங்கள் தோறும் உபதேசிக்கிறவர்களை ஏற்படுத்தினான். அவர்கள் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்து போதித்தார்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், இப்படியே யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பெரியவர்களாக மாற்றும்படியாய் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதங்களை, புதிய கிருபைகளை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் பாகாலை தேடாமல் கர்த்தரை தேடுங்கள். அது மாத்திரமல்ல, உலகப் பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்யாமல் கர்த்தராகிய ஆண்டவருக்கு மாத்திரம் பயந்து நடங்கள். கர்த்தருக்கென்று நீங்கள் உங்கள் உங்களை பிரத்யேகமாய் நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தரையே நோக்கி பாருங்கள், அவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக கற்பனைகளின் வழியாய் நீங்கள் நடங்கள். மூன்றாவதாக உங்களுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளட்டும். கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்கள். அப்பொழுது நீங்கள் வர வர மிகவும் விருத்தி அடைவீர்கள். உங்கள் பிள்ளைகள் வர வர மிகவும் பெரியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமான ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம்? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை பெருக பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் நீங்கள் வர வர மிகவும் பெரியவர்களாக மாற வேண்டும், ஐஸ்வர்யமும் கனமும் உங்களுக்கு நிறைவாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் கர்த்தரை மாத்திரம் தேடுகிறேனா? கர்த்தருடைய கற்பனைகளின்படி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா? என்னுடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுகிறதா? அது மாத்திரமல்ல, நான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? அப்படி இருந்தால் ஆண்டவர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பலத்து பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களை நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே பலமாய் நிரப்புவார். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தம் உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். யோசபாத்தினிடத்திலே காணப்பட்ட அந்த கிருபை, அந்த குணாதிசயங்கள் நமக்குள்ளே நிறைவாய் இருக்கிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்ற வசனம் உங்களுக்குள்ளே வந்து நிறைவேற போதுமானதாக காணப்படுகிறது. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் மிகவும் புகழப்படத்தக்கவர் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் நீங்கள் கனம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் சந்ததிகளை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். இந்த சந்ததிகளை இந்த பூமியிலே மேன்மையாக வைக்கப் போகிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், நீ இரண்டத்துணையாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், நீ வர வர மிகவும் பெரியவனாய் நீ விருத்தி அடையும்படியாய், கர்த்தருடைய தொழிலை ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தருடைய கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் உன்னுடைய பணியிலே உனக்கு உயர்வையும் மேன்மையும் கொடுக்கும்படியாய் உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக்கொள். அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை மிகவும் பெரியவனாக, மிகவும் பெரியவளாக மாற்ற போதுமானவராக இருக்கிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்போம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று சொல்லி நித்திய வழியிலே என்னை நடத்தும் ஆண்டவரே என்று கேட்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். யோசபாத்தினிடத்திலே காணப்பட்ட அந்த கிருபை, யோசபாத்தினிடத்திலே காணப்பட்ட அந்த குணாதிசயங்களை நாங்களும் கை கொண்டு பலமாய் நடக்க, உமக்கு பிரியமானதை செய்ய, உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தவர்களை பலப்படுத்தும். அவர்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அதற்காக தங்களை உமக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக. கர்த்தருடைய வல்லமை அதற்காக அவர்களை அதிகமாய் பலப்படுத்தட்டும். நிச்சயமான ஆசீர்வாதங்கள், கிருபைகள் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்பட்டும். இயேசு சுவாமி நன்மையும் கிருபையும் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்களை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.